திராவிட கட்சிகளின் முன்னோடியான நீதி கட்சியின் நிறுவனர்களில் ஒருவரான பி டி தியாகராயரின் பிறந்த நாள் இன்று.
மதிய உணவு திட்டம் என்று சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருவது காமராஜரைத்தான். ஆனால் தமிழகத்தில் மதிய உணவு திட்டத்திற்கு வித்திட்டவர் யார் தெரியுமா? உண்மையில் காமராஜருக்கு முன்பாகவே மதிய உணவு திட்டம் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் மதிய உணவு திட்டம் அமல்படுத்தப்பட்டது. அந்த மகத்தான திட்டத்திற்கு அடிகோலியவர் திராவிட கட்சிகளின் முன்னோடியாக கருதப்படும் நீதி கட்சி நிறுவனர்களில் ஒருவரான பி டி தியாகராய செட்டியார். பிறப்பால் செல்வந்தர். ஆரம்ப காலகட்டங்களில் காங்கிரசின் முக்கிய தளபதிகளில் ஒருவராக இருந்தவர். இந்தியா முழுவதும் சுதந்திர போராட்டத்திற்கான குரல் அதிக அளவில் ஒலித்துக் கொண்டிருந்த போது தமிழகம் மட்டும் சமூக நீதிக்கான குரலையும் சேர்த்தே ஒலித்தது. சமூக நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டியது அவசியம் என்று உணர்ந்தார் தியாகராய செட்டியார். ஆனால் அவர் இருந்த காங்கிரஸ் கட்சியில் சமூக நீதி முற்றிலும் மறுக்கப்படுவதாக உணர்ந்தார். இதன் காரணமாக காங்கிரசிலிருந்து விலகி சமூக நீதி பேசிய நாயர் உள்ளிட்டவர்களுடன் இணைந்து தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை தொடங்கினார். இந்த சங்கமே பின்னாளில் நீதி கட்சியாக உருமாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் நீதி கட்சி அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்த போது முதலமைச்சர் பதவி தன்னை தேடி வந்தபோது அதனை நிராகரித்தார் தியாகராய செட்டியார். கட்சி பணியை தொடர்ந்து செய்தார். சென்னை நகராட்சி உறுப்பினராக தொடர்ந்து நாற்பது ஆண்டுகள் சேவை புரிந்தார். சென்னை நகர்மன்ற தலைவராக இருந்து மகத்தான பணிகளை செய்தார். கல்வி மூலம்தான் சமூக நீதியை கட்டமைக்க முடியும் என நம்பிய நீதி கட்சி ஆட்சி பள்ளிக்கூடங்களை திறக்கும் பணியில் தீவிரம் காட்டியது. அந்த வேளையில் மிக உன்னதமான பணி ஒன்றை முன்னெடுத்தார் பி டி தியாகராய செட்டியார். சென்னை நகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு தனது சொந்த செலவில் மதிய உணவு அளிக்க தொடங்கினார். இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்த நீதி கட்சி சென்னை நகராட்சியின் செலவிலேயே மாணவர்களுக்கு இலவச உணவு வழங்கப்படும் என அறிவித்தது. கல்வி நிறுவனங்களை நிறுவுவதிலும் ஆர்வம் காட்டினார் தியாகராய செட்டியார். சென்னையிலுள்ள தியாகராயர் கல்லூரி இவரால் நிறுவப்பட்டது. சென்னை, ஆந்திரா பல்கலைக்கழகங்களை நிறுவ அரும்பாடுபட்டார். அண்ணாமலை செட்டியாருடன் இணைந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். தொழில்நுட்ப பயிற்சி பள்ளிகளை தொடங்கினார். பார்வையற்றோருக்கான பள்ளி, பிச்சைக்காரர் இல்லம், இலவச மருத்துவமனைகளை தொடங்கி தொடர்ந்து சமூக பணியாற்றினார் தியாகராய செட்டியார். வரலாறு பேசும் பணிகளை செய்த தியாகராய செட்டியார் என்னும் திராவிட விதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இம்மண்ணை விட்டு மறைந்தது. இருப்பினும் அவர்தம் செயல்களால் இன்று வரை நினைவு கூறப்படுகிறார் என்பதே உண்மை.